இன்றைக்கி ஒரு செய்தி பார்த்தேன். சென்னையில் சென்னைக்கு பக்கத்தில் ஒரு நானூறு குடியிருப்புகள் கொண்ட அப்பார்ட்மெண்ட்டை வாங்கினவங்கெல்லாம் இன்றைக்கி அந்த கட்டுமான நிறுவனத்தை முற்றுகையிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, இப்போ அவங்க பட்டா மாற்ற போகும்போது அந்த அப்பார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய இடம் வந்து அனாதீன நிலம் என்று அவங்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. அனாதீன நிலம் என்றால் என்ன என்பது பார்ப்பதற்கு முன் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு எப்படி வந்து அப்ரூவல் கொடுத்தாங்க, எப்படி லீகல் ஒப்பீனியன் கொடுத்தாங்க. இப்போ சாதாரணமாக ஒருவர் ஒரு வீடு தனிப்பட்ட முறையில் கட்டுவது என்பது வேறு, இவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட் என்பது அதில் லீகல் ஒப்பீனியன்லாம் வாங்கியிருப்பாங்க, வங்கி கடன் பல பேர் வாங்கியிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் எப்படி நடந்தது என்று தெரியவில்லை. அனாதீன நிலம் என்றால் என்ன? பல்வேறு காரணங்களுக்காக அரசாங்கத்தால் கையகப்படுத்தப்பட்டு அதன் பிறகு அது யாரும் அதில் உரிமை கோராமல் இருக்கக்கூடிய நிலத்துக்கு தான் அனாதீன நிலம் என்று பெயர். ஆதீன நிலம் என்றால் யாருக்காவது உரிமை இருக்கக்கூடியது, அனாதீனம் என்றால் யாருக்கும் உரிமை இல்லாமல் இருக்கக்கூடிய நிலம். இது ரெவன்யூவில் ஒரு கிளாசிஃபிகேஷன், அனாதீனம் என்று ஏ ரெஜிஸ்டரில் பட்டா சிட்டாலாம் கிளாசிஃபிகேஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. அது அனாதீன நிலம் என்றால் அதில் யாருக்கும் உரிமை இல்லை என்னும்போது அது அரசாங்கத்துக்கு தான் இயற்கையாக அது சொந்தமான நிலம். அப்படிப்பட்ட ஒரு நிலத்தை நம்ம வாங்கிட்டோம்னா நாம் அதில் பட்டா மாற்ற முடியாது, இதெல்லாம் செய்ய முடியாது, ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். அதனால் நம்ம ஒரு இடம் வாங்கும்போது கவனமாக அது வருவாய்த்துறை ஆவணங்களில் அது என்ன வகையான நிலம் என்பதை பார்த்து தெரிந்து கொண்டு வாங்க வேண்டும். இந்த மாதிரி அனாதீனம், புறம்போக்கு இதெல்லாம் நம்ம வாங்கக்கூடாது. இப்போது ஒருவேளை உங்களுடைய நிலம் தவறாக அனாதீனம் என்று வருவாய்த்துறை ஆவணங்களில் கிளாசிஃபை செய்யப்பட்டிருந்தால் என்ன செய்வது என்றால், அப்படி ஒருவேளை தவறாக சில நேரம் கம்ப்யூட்டரைஸ் பண்ணும்போது தவறாக பட்டா நிலம் கூட அனாதீனம் என்று கிளாசிஃபை செய்யப்பட்டிருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் அதுக்கு ஒரு வருவாய்த்துறையில் ஒரு மனு கொடுத்து தாசில்தாரிடமோ அல்லது ஆர்டிஓவிடமோ மனு கொடுத்து அதுக்குரிய ஆதாரங்கள்லாம், ஏற்கனவே அது பட்டா நிலமாக இருந்ததுக்கான ஆதாரங்கள்லாம் கொடுத்தால் அவர்கள் அதை மாற்றி அந்த ஆன்லைனில் அதை பிளாக் பண்ணி வைத்திருப்பதை ரிலீஸ் செய்வார்கள். இது சம்மந்தமாக நான் தேடிய போது ஒரு
சர்க்குலர் ஒன்று கிடைக்கப்பெற்றது. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுபவர்கள் டவுன்லோட் செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள்.